First வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எழுநூற்றி தொண்ணூறு இரநூத்தி எண்பத்தி ஒன்று அறுநூற்றி முப்பத்தெட்டு. ரெண்டாவது ட்ரையல் நம்பர். ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி எழுபத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி நாலு. இந்த result வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நான் சுத்தமாக நான் எதிர்பார்க்கல, சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ட்ராக்கோட guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபது நாள், ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் மட்டும். பி போர்டில் நாலு வந்து இருபத்தொரு நாள், ரெண்டு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள், ஒன்பது வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டு பொறுத்தவரைக்கும் மூணு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்பது வந்து இருபது நாள், ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வரலாம் அல்லது ஒன்றாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ab bc ac numbers பார்த்தலாம். பதிமூணு முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு பதினாலு முப்பத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு முப்பத்தாறு அறுபத்தி மூணுன்னு கொடுத்துக்கிறோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் பன்னெண்டு இருபத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரையும் நேற்று ரிசல்ட்டு நானூற்றி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? இந்த நானூற்றி எண்பத்தி நாலுக்கு ஸோ இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற கான்செப்டில் ஒரு மூணாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது ஒன்றாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் தான் வரும், ரெண்டு நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு குறைவு தான் நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் கான்செப்டில் வருது. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் மூணு ஒன்று அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் கொண்டு வந்துருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு நம்பர் வரத்துக்கு சாத்தியம் கம்மி தான். ஸோ ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம் அல்லது மூணாம் நம்பர் வரலாம். இதில் ஏதோ ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். என்னோடய கணக்கில் இப்படி தான் வருது. ஓகேங்களா? இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக. ஓகேங்களா? மொத்தம் இதுதான் guessing மட்டும்தான். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர்ஸ் ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுதான் நமக்கு கிடச்சிருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நமக்கு கொடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். முதல்ல இந்த நம்பர்ஸ்லாம் வருதா அப்படின்னு பாருங்கள். இப்படி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ result வந்து நானூற்றி எண்பத்தி நாலாம் நம்பர் அடிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாம் ரெண்டு இடத்துல நாலாம் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? எப்பயுமே அடித்த நம்பர்லேருந்து கொண்டு வருவாங்க. ஒரு நம்பர் அடித்தாவே கொண்டு வருவாங்க. இப்போ ரெண்டு நம்பர் அடிச்சிருக்காங்க. இந்த எட்டாம் நம்பர் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு நாலாம் நம்பர்லேருந்து ஒரு நாளை வந்து எடுத்து இங்கே வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நாலாம் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். இது நம்ம கான்செப்ட்டில் இப்படி வருது, உங்கள் கான்செப்ட்டில் வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நாலாம் நம்பர்லேருந்து ஒரு நாலு நம்பர் உள்ளே வரலாம். அப்படி இந்த நாலாம் நம்பர் வரலன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிறது நம்ம கான்செப்ட்டு. நம்ம ஃபார்முலாவில் இப்படி தான் கிடைக்குது. ஸோ இது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் guessing-இல் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான் நண்பர்களே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
Okay friends, formula three digit பார்க்கலாமா? இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி பன்னெண்டு, அறுநூற்றி பதினாலு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி முப்பத்தொன்று, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தொன்று, நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தி மூணு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.